குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கும் இடம் நமக்கு தெரியுங்க. ஆனா கடல் இருக்கும் இடத்துலயும் முருகப்பெருமான் இருக்காருன்னா அது நம்ம திருச்செந்தூர் திருக்கோவில் தான். திருச்செந்தூர் திருக்கோவில் குருஸ்தலம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே பிடித்த திருக்கோவிலான திருச்செந்தூர்ல ஜூலை 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் ரொம்பவே முக்கியமான நாட்கள் திருச்செந்தூர்லன்னு சொல்லலாங்க. ஏன்னா 12 கால யாகசால பூஜைகள் நடக்குது. யாகசால பூஜையில கலந்துக்கிறது ரொம்பவே விசேஷமானது. ஒருவேளை நீங்க யாகசால பூஜையில நீங்க கலந்துக்கிட்டாலும் நீங்க கோவிலுக்கு 13 வருடம் வந்த ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப 12 காலத்தை நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா அப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க. அதாவது இந்த யாகசால பூஜையில முருகப்பெருமானை, திருச்செந்தூர் ஆண்டவனை நம்ம அந்த கலசத்துல ஆவாகனம் செய்து அந்த யாகசாலையில வச்சு 12 கால பூஜை செய்வாங்க. அதனால அந்த 12 கால சமயத்திலையும் வந்து முருகப்பெருமானை நம்ம யாகசாலையில பார்க்க முடியும். அதுவும் இந்த 12 காலத்துல ஒரு சேர நம்ம பார்க்க முடியும்னா மகா கும்பாபிஷேகம் சமயத்துலதான் பார்க்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, இல்ல திருச்செந்தூர் ஆண்டவனை போய் பார்க்கணும், இந்த கும்பாபிஷேக பலன் நமக்கு கிடைக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா 12 கால பூஜையில ஒரு கால பூஜையிலையாவது போய் அட்டன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒருவேளை கும்பாபிஷேகத்துக்கு போக முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குன்னா கும்பாபிஷேகம் முடிந்த அடுத்த 48 நாட்கள்ல ஒரு நாள் போய் திருச்செந்தூர் ஆண்டவனை தரிசிச்சுட்டு வாங்க. முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நான் கண்டிப்பா சொல்லி ஆகணுங்க. திருச்செந்தூரே இப்ப ரொம்ப அழகா thiruvizha கோலம் கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது காவல்துறையினர், கோவில் நிர்வாகத்தினர், மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், இப்படி ஊர் மக்கள், அந்த ஊரே வந்து பார்த்தோம்னா 24 மணி நேரமும் கண் கொட்டாம, அதாவது தூங்காம உழைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதனால நீங்க ஒரு வேளை பிளான் பண்ணி போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பெரிய ஒரு கார்ல போறீங்க இல்ல பஸ் போய் அங்க நிக்கணும் அப்படிலாம் எதிர்பார்த்து போறோம்னா ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ஒரு சில கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து வண்டிகள் நிறுத்தப்படும். நீங்க நடந்துதான் நீங்க சுவாமியை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால கும்பாபிஷேகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க தயவு செஞ்சு ப்ரீ பிளான் பண்ணிட்டு போங்க.